Hello viewers, Baakiyalakshmi today episode எல்லாம் ஹாலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கோபி என்னப்பா என்ன சாப்பாடு அதுன்னுவாங்க. அம்மா அதுவா கஞ்சிமான்றாங்க. என்ன இது, அவனுக்கு வந்து இப்படியெல்லாம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கிட்ட சண்டை போடுறாங்க. அப்போ கோபி இருந்துட்டு அம்மா விடுங்கம்மானுவாங்க. அப்புறம் பாக்கியா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒர்க்கை பற்றி பேசிட்டு இருப்பாங்க. உடனே பாக்கியா நான் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணிட்டுமான்ட்டு கோபி கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்னுவாங்க. இங்கே பாரு பாக்கியா, எந்த ஒரு ஹெல்ப்பாக இருந்தாலும் இல்லை கேளு சரியா, அதுதான் செய்கிறேன்னு சொல்கிறான் இல்லை பாக்கியா, நீங்கள் ஏன் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறன்ட்டு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. நான் பாக்கியா இருந்துட்டு அதெல்லாம் வேண்டாத்த, அப்படி எனக்கு ஹெல்ப் பண்ணால் அதை நான் பார்த்துக்கிறேன் சரிங்களான்றாங்க. அப்போ கோபிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்புறம் ஜெனி இருந்துட்டு சரி வாங்க ஆண்டி வெளியே போகலான்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. செல்லியும் தேவையில்லாத பேசுறதுனால சென்னியை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு உனக்காக ஆண்டி எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, அப்போ நீ ஆண்டி பக்கம் தானே நிற்கணும், நீ உன் டேடி பக்கம் நிற்கிற சரியா, இதெல்லாம் தப்பு சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா சரி அம்மா என்ன ஆசைப்படுறாங்களோ அதே செய்யட்டும் பாட்டு செல்லியும் சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா உன் பொண்டாடி வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு ஏதாச்சும் பேசி கூட்டிகிட்டு வந்துட்டாளா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டின்றாங்க. அப்புறமா பாக்கி வெளியே உட்காந்துட்டு இருக்கும்போது சென்னி இருந்துட்டு ஆண்டி ஏதாச்சும் பிளான் பண்ணலாம் சரிங்களா, நீங்கள் பெருசாக யோசிச்சுட்டு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. இல்லைம்மா ஜெனி என்னதான் சஜஷன் எதுவுமே புரியல எனக்குன்னுவாங்க. அப்புறமா எழில் வராங்க. எழில் வந்தது வாடா எழில் எப்படி இருக்க? ஆ நல்லா இருக்கம்மான்றாங்க. என்னம்மா பயங்கர யோசனை இருக்கு, அதுவாடா ஒர்க்கு விஷயமா தானுவாங்க. அப்புறம் ஏன் நீ டேடி அப்பா கிட்ட ஹெல்ப் கேட்க கூடாதுன்னுவாங்க. டே அவர்கிட்ட போய் எப்படி கேட்குறது அம்மா, உனக்கு அவர் எவ்வளவோ பண்ணியிருக்காரும்மா கெடுதல், அது இல்லாத நீ அவருக்கு நல்ல விஷயங்களா பண்ணியிருக்க, அதனால நாம் அவர்கிட்ட வந்து உதவி கேட்கறதுல எதுவும் குறைஞ்சிட மாட்டோமான்றாங்க. நீ உதவி கேளுன்னுவாங்க. என்னடா சொல்லிட்டு இருக்க எழில், அவர்கிட்ட எப்படி கேட்கறதுன்னு எனக்கு தோணுது, நீ ஏன்மா அப்படி நினைச்சிட்டு இருக்க, நீ ஹெல்ப் கேளுமா, ஏன்னா அவர் பண்ணாத இது இல்லை, அவ்வளோ பண்ணியிருக்காரு உனக்கு, நீ வந்து அவருக்கு ஒரு ஹெல்ப் கேட்கறதுல என்ன ஆயிட மாட்டேமான்றாங்க. சரி ஓகேண்டி எல்லாம் சாப்பிடும்போது நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு வாங்க. ராதிகா அப்பதான் மேலேருந்து வருவாங்க. இவங்க பேசுறது கேட்டு எல்லாம் அங்கேயே நின்று ஒட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. சொல்லு பாக்கியா என்ன விஷயம்னு வாங்க. இது மாதிரி வந்து உங்களோட செஃப்ஸை வந்து அனுப்ப முடியுமா என்னுடைய கேன்டீனுக்குன்னு வாங்க. அவ்வளோதானே, எத்தனை பேர் அனுப்பணும், 2 பேர் அனுப்புங்க போதும்னுவாங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக பாக்கியான்னுவாங்க. அப்போ தேங்க்யூன்னு வாங்க. பாக்கியா உனக்காக கோபி எல்லாமே செய்வான் சரியா அப்படின்னுவாங்க. அப்புறமா ராதிகா ரங்க கோபி நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், சரி பாய் ராதிகா பார்த்து பத்திரமா போன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ராதிகா போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அண்ணன் எப்படா ஷூட்டு நடந்துக்கிட்டு இருக்கு, நான் என்னைக்காச்சும் வரணும்னு கண்டிப்பாக வந்துடு இனியா அப்படின்றாங்க. அப்புறம் எளிய இருந்துட்டு அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சைகை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு பாக்கியா வந்து இது மாதிரி கோபி கிட்ட கேட்டது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு பாத்தியா, சீக்கிரமாவே கோபி வந்து ராதிகாவை தான் வாழ்க்கையிலேருந்து தூக்கி போட்டுட்டு பாக்கியா கூட சந்தோஷமா வாழ்க்கைய ஆரம்பிச்சிட்டான்னா போதும், சந்தோஷமா இருக்கும் பாட்டி, நீங்க நினைக்கிறது நடக்கும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் சான்ஸே இல்லை, ஏன்டா அப்படி சொல்லிட்டு இருக்க, எப்படி நடக்கும், கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. பாக்கியாவை கோபியை ஒன்று சேர்த்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு ஈஸ்வரி சொல்றாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.